அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன வீடியோன்னு சொன்னால், கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்சான் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி நாம் எதுக்கு வெண்ணெயை கையில் வச்சுட்டு நெய் கலையணும், இப்போ எப்படி நம்ம நெய்யை தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் வீட்டிலையே நாம் நெய்யை தயார் பண்ணிடலாம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு வாரம் அரை லிட்டர் பால் வாங்கினோம். அந்த ஒரு வாரத்தை பாலை காய்ச்சி அதில் இருக்கிற ஆடைகள்லாம் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டியாக நமக்கு ஒரு வெண்ணெய் கிடச்சிடும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு இது மாதிரி போட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி இந்த ஆடைகளை கிண்டிக்கிட்டே இருங்க.
ஒரு சட்டியில் போட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. இது எங்கள் வீட்டினுடைய கிச்சன், மாடல் கிச்சன், அது ஐலண்டு கிச்சன். அதை பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், அது கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்போ கருகி போச்சுன்னா அந்த வெண்ணெயோட அதுவும் பிடிச்சிரும். அதே மாதிரி நமக்கு நெய்யை வந்து டேஸ்ட்டாக கிடைக்காது. அதனால் சும்மா அப்படி லைட்டாக அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. கலர் மாறுதான்னு பார்த்துட்டே வாங்க.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருங்க. அது கட்டிக்கிட்டே இருக்குல்ல, அதெல்லாம் அந்த ஸ்பூன் வச்சு அப்படியே அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் நெய் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள் என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அந்த வெண்ணெய் கலர் மாறுதான்னு மட்டும் பார்த்து மாறிடுச்சு பாருங்கள். கலர் எந்த கலர், நெய் கலர் வருது பாருங்கள். இப்போது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், கிண்டிகிட்டே இருங்க. அரை குண்டா இருந்தது இப்போ கால் குண்டான குறைஞ்சிருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ண சொன்னால், இப்போ இது எங்கள் மாடல் கிச்சன் பார்க்குறீங்க நீங்கள். அது சிம்னி, அந்த பைப்பு, இது வந்து ஐலாண்டு கிச்சன். இப்போ அதே மாதிரி அந்த நெய் காய்ச்சுற அந்த சட்டிக்கிட்ட வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னு சொன்னால், மீண்டும் கலர் பாருங்கள், அருமையான கலரு, நெய் கலருக்கு வந்துடுச்சு. திருப்பி நம்ம அதை திருப்பி கிண்டிகிட்டு தான் இருக்கணும். அரை சட்டி வச்சுருந்தோம், இப்போ அது குறைஞ்சி கால் சட்டியாக வந்துடுச்சு. இப்போவும் நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. ஏன்னு கேட்டால் அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிடும், அந்த நெய்யோட டேஸ்ட்டு குறைஞ்சி போயிடும். அப்போ நம்ம அதை யூஸ் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும், யூஸ் பண்ண முடியாத கலர் போயிடும். அதனால் அடி பிடிக்காமல் நெய் கிண்டிகிட்டே இருங்க. கலர் பாருங்கள், நெய் கலர் வந்துடுச்சு. இப்போது திருப்பி அந்த ஸ்பூன் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. பொறுமையாக பார்க்கணும். அதில் அவசரப்பட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு அது முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிறது அப்படியே டேரெக்டாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீட்டில் இது மாதிரி செய்யலாம் இல்லையா? நெய் காய்ச்ச தெரியாமல் நம்ம எவ்வளோ அந்த நெய்யை வெண்ணெய் எடுத்து வேஸ்ட் பண்ணியிருப்போம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அந்த கல் உப்பு, அதை எடுத்து ஒரு ஸ்பூன் போடுங்க. அந்த கா காஞ்சிட்டுற அந்த நெய்யில் ஒரு ஸ்பூன் அந்த கல் போட்டிங்கன்னா அது பாருங்கள் நல்லா பொங்கிடும். பொங்கி நிறைய நுரை வரும். அது ஒரு ஒரு நிமிஷம் அல்லது அரை நிமிஷம் என்ன பண்ணுறீங்க, அதை கிண்டிக்கிட்டே இருங்க. உப்பு போடுறோம் இல்லையா, அந்த கல் உப்பு தான் போடணும், வேறு போடாதீங்க.
இந்த கல் உப்பு போட்டதுக்கப்புறம் அந்த நுர நுரையாக பொங்க ஆரம்பிச்சிடும். அந்த பொங்குனதுக்கப்புறம் அது அந்த பொங்கல் பொங்குறது இல்லையா, அது வந்து அடங்கிடும். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு இணுக்கு அது அந்த முருங்கைக்கீரை அதை உருவி அதையும் அதில் போடுங்க. அவ்வளோதான், நமக்கு நெய் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ அந்த முருங்கைக்கீரை போட்டதுக்கு அந்த அந்த பபிள்ஸ் வருது இல்லையா, அந்த பொங்குறது வந்து அடங்கிடும், நின்றுடும். இப்போ என்ன செய்யலாம், நம்ம அதே மாதிரி லைட்டாக அந்த சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த முருங்கை தழையை போட்டு இன்னும் ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிங்கன்னா எல்லாம் தெளிஞ்சிடும். நெய் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. என்ன செய்யலாம், நம்ம வந்து ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ அந்த ஃபில்டர் பண்ணி அந்த நெய்யை வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். வீட்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.